numerology நெறியில் நமது NumeroGuru யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறோம். இன்றைய வீடியோவில் நாங்கள் Mulank ஒன்று எனப்படும் டிரைவர், பேசிக் அல்லது சைக்கிக் நம்பர் இன் முக்கியத்துவத்தை ஆராய உள்ளோம். தொடங்குவதற்கு முன் உங்களுக்கு விருப்பமான மொழியில் இந்த வீடியோவை பெற முடியவில்லை என்றால், வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் பகுதியை பார்வையிடுங்கள். உங்கள் மொழியில் Mulank ஒன்று வீடியோவின் இணைப்பை காணலாம். இந்த வீடியோவில் Mulank ஒன்று கொண்டவர்களின் தனித்துவமான பண்புகளைப் பற்றி பேசவுள்ளோம். சிறந்த தொழில் வழிகளை பரிந்துரைக்கிறோம் மற்றும் உங்களுக்கு ஏற்ற எண் மற்றும் சாதகமான நிறங்களை வெளிப்படுத்தவுள்ளோம். நீங்கள் நட்புகள், வணிக கூட்டாண்மைகள் அல்லது திருமணத்திற்கு ஏற்ற எண்களை அறிந்து, சிறந்த தொடர்புகளை உருவாக்க உதவும் தகவல்களையும் பகிரவுள்ளோம். அதனால் தொடங்குவோம். நீங்கள் ஒன்று, பத்து, பத்தொன்பது அல்லது இருபத்தெட்டாம் தேதி பிறந்தால், numerology டிரைவர், பேசிக் அல்லது Psychic Number ஒன்று ஐ பெறுவீர்கள். உதாரணமாக, முதலாம் தேதி பிறந்தவர் ஒன்று என்ற மொலேங்கிய பெறுவார். பத்தாம் தேதி பிறந்தவர்கள் ஒன்று மற்றும் பூஜ்ஜியம் ஐ கூட்டி ஒன்று என்பதை கொடுப்பார்கள். பத்தொன்பதாம் தேதி பிறந்தவர்கள் ஒன்று மற்றும் ஒன்பது ஐ கூட்டி பத்து, அதன்பின் ஒன்று மற்றும் பூஜ்ஜியம் ஐ கூட்டி ஒன்று என்பதை கொடுப்பார்கள். அதேபோல் இருபத்தெட்டாம் தேதி பிறந்தவர்கள் இரண்டு மற்றும் எட்டு ஐ கூட்டி பத்து, அதன்பின் ஒன்று மற்றும் பூஜ்ஜியம் ஐ கூட்டி ஒன்று என்பதை கொடுப்பார்கள். இந்த தேதிகளில் பிறந்த அனைவரும் Mulank ஒன்று உடைய பொதுவான லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் ஐ பகிர்ந்தாலும், அவர்களின் பிறந்த நாளை பொறுத்து வெவ்வேறு தனித்தன்மைகள் இருக்கும். உதாரணமாக, முதலாம் தேதி பிறந்தவர்கள் பத்து, பத்தொன்பது அல்லது இருபத்தெட்டாம் தேதி பிறந்தவர்களை விட மாறுபட்ட பண்புகளைக் கொண்டிருப்பார்கள். இந்த வேறுபாடுகளை நாம் வீடியோவின் இறுதியில் ஆராயப்போவோம், எனவே கண்டிப்பாக காணுங்கள். நியூமராலஜியில் எண் ஒன்று சூரியனை பிரதிபலிக்கிறது. இது தலைமைத்துவம் மற்றும் ஆற்றலின் அடையாளமாகும். சூரியன் உலகத்துக்கு ஒளி பாய்ச்சுவதைப் போல, Mulank ஒன்று உடையவர்கள் இதே போன்ற தன்மைகளை பகிர்ந்து கொள்கிறார்கள். அவர்கள் தாராளமானவர்கள் மற்றும் மற்றவர்களுக்கு இயல்பாகவே ஆதரவு தருவார்கள். ஒரு நண்பர் பிரச்சினையில் இருப்பின், டிரைவர், பேசிக், Psychic Number ஒன்று உடையவர்கள் கூட்டத்திலும் கூட உதவ தயாராக இருப்பார்கள். அவர்கள் நம்பகமானவர்கள் மற்றும் வேகமாகவே பிறரின் நம்பிக்கையை பெறுவார்கள். ஆனால் Mulank ஒன்று உடையவர்கள் திடீரென ஆக்கிரமிப்பாக இருப்பார்கள் மற்றும் உரையாடல்களை ஆட்கொள்வர். இந்த தன்மை அவர்களை தொழிலில் வெற்றிபெறச் செய்யலாம், ஆனால் தனிப்பட்ட உறவுகளில் சிக்கல்களை உருவாக்கக்கூடும். சில சமயம் அவர்கள் சுயமரியாதையை அகங்காரத்துடன் குழப்பி, அவர்களுக்கு தெரியாமல் கடுமையாக பேசுவார்கள். இது மற்றவர்களின் உணர்ச்சிகளை தூண்டிவிடலாம். இதை அவர்கள் கவனத்தில் கொண்டு மென்மையாக உரையாட வேண்டும். Mulank ஒன்று உடையவர்கள் தங்களின் சுதந்திரத்தை மதிக்கின்றனர் மற்றும் அழுத்தப்பட்ட உணர்வுகளை வெறுக்கிறார்கள்.
அவர்கள் பொதுவாக தங்கள் வேலைகளில் திருப்தியடைய சிரமப்படுவார்கள். ஏனெனில் அவர்கள் சிறந்தவர்களாக இருக்க முயல்கின்றனர் மற்றும் உச்சியை அடைந்தால் மட்டுமே திருப்தி அடைகிறார்கள். அவர்கள் வழிகாட்ட முன்வருவார்கள் மற்றும் அபாயங்களை ஏற்றுக்கொள்ள தயாராக இருப்பார்கள். இது அவர்களை மற்றவர்களை விட தனித்துவமாக மாற்றும் மற்றும் அவர்களுக்கு ஒரு பிரத்தியேக அடையாளத்தை அளிக்கிறது. Mulank ஒன்று உடையவர்கள் காதலில் எளிதாக செல்ல முடியாது. அவர்கள் தங்கள் உணர்வுகளை திறந்தவெளியாக வெளிப்படுத்துவார்கள் மற்றும் காதலுக்காக போராட தயாராக இருப்பார்கள். ஆனால் வேலை மீது அதிக கவனம் செலுத்துவதால் தங்கள் துணைகளை புறக்கணிக்கலாம். இது அவர்களது உறவுகளில் சிக்கலை உருவாக்குகிறது. சிலர் அவர்களை ஆணவமாகவோ அல்லது ஆக்கிரமிப்பாகவோ காணலாம். ஆனால் அவர்கள் மிகவும் ஆதரவானவர்கள் மற்றும் மரியாதையாக இருப்பதை உணர்த்துவது முக்கியம். Mulank ஒன்று உடையவர்கள் வாழ்க்கையில் அல்லது வாகனம் ஓட்டுவதில் எப்போதும் ஆபத்தை ஏற்க தயங்கமாட்டார்கள். ஏனெனில் அவர்கள் வழியில் வரும் தடைகளுக்கு அதிக கவனம் செலுத்தமாட்டார்கள். அவர்கள் தடுக்கைகளை குறித்து அதிகமாக யோசிக்காமல் முன்னே செல்கிறார்கள். அவர்கள் இல்லை என்று கூறுவதில் கடினம் அனுபவிப்பார்கள். உடனே உதவ வேண்டியவர்களை உதவ முன்வருவார்கள். சூரியனின் குணாதிசயங்களை பிரதிபலிக்கிறார்கள். அவற்றைப் போலவே அவர்கள் தொடர்ந்து அறிவு, உதவி மற்றும் தங்கள் திறமைகளின் மூலம் ஆதரவு மற்றும் வழிகாட்டுதலை வழங்குகிறார்கள். Mulank ஒன்று உள்ள மக்களை பொதுவாக நிலைத்த நம்பிக்கையுடனும் சமத்துவமாகவும் பார்க்கப்படுகிறார்கள். அவர்கள் மிகவும் சக்தி வாய்ந்த அல்லது அசௌகரியமானவர்கள் போல இல்லை. அவர்கள் அடிக்கடி அமைதியாகவும் அமைதியாகவும் இருப்பர். அவர்களின் முகவிளக்கங்கள் மற்றும் உடல்நிலைகள் மூலம் அவர்கள் நிலைத்த தன்மையை கவனிக்கலாம். இது ஒரு ஸ்டெடி நெஸ் உணர்வை வெளிப்படுத்துகிறது. அவர்கள் பொதுவாக தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்துவதில்லை. எடுத்துக்காட்டாக, அவர்களின் சிரிப்பு பெரிதும் இல்லாமல் மெல்லியதாகவே இருக்கும். அவர்கள் சிரிப்பை மிகவும் நெருக்கமாக கூட இருந்தாலும். அது அவர்களின் முகத்தில் ரேர்லி வெளிப்படுகிறது. இவ்வகையினர் பல உறுதியான தன்மை கொண்டவர்கள். அவர்கள் ஒரு அறையில் நுழைந்தால் மக்கள் அவர்களை உடனே கவனிக்கும். அவர்களின் நம்பிக்கை அவர்கள் பேசும் முறை மற்றும் தங்களை பரப்பும் முறை மூலம் வெளிப்படுகிறது. மேலும் அவர்கள் பொதுவாக ஒரு சமமான உணர்ச்சி நிலையை பராமரிக்கிறார்கள். உணர்வுகளை மிதமான அளவிற்கு அனுபவிக்கிறார்கள். Mulank ஒன்று உடையவர்கள் தங்கள் வலுவான தலைமை ஆற்றலுக்கு known for their strong leadership qualities. அவர்கள் வழங்கும் தாக்கம் மிகவும் உண்மையாகவே உள்ளதாகும். ஏனெனில் எப்போது ஒரு புதிய நபர் நிறுவனத்தில் தலைவராக இணைகின்றனர். மற்றவர்கள் எப்படி அவர்கள் அந்த இடத்தை இவ்வளவு விரைவில் பெற்றார்கள் என்று நினைக்கின்றனர். இந்த இயற்கை தலைமை திறன் வாழ்க்கையின் ஆரம்பத்தில் தெரிவிக்கிறது. பள்ளி விளையாட்டு அணியின் கேப்டனாக இருக்கிறார்கள் அல்லது வகுப்பு கண்காணிப்பாளராக இருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் வேலை முடிக்க மட்டுமல்லாமல். அவர்கள் சுற்றிலும் உள்ளவர்கள் என்பவர்களை ஊக்குவிக்கவும். திட்டங்களை மற்றும் வேலைகளை முடிக்க தூண்டுகிறார்கள். நியூமராலஜியில் சூரியன் சக்தியை பிரதிநிதிக்கிறது.
சூரியன் தினமும் ஒரே நேரத்தில் உதிக்கும் மற்றும் மறையும் போல, Mulank ஒன்று உடையவர்கள் தொடர்ந்து தங்கள் இலக்குகளை அடைய கடுமையாக உழைக்கிறார்கள். அவர்கள் அர்ப்பணிக்கப்பட்டவர்கள், உடல் மற்றும் மன அத்தியாயத்தில் தங்களை ஈடுபடுத்துவதற்கு தயார். மேலும் அவர்கள் மிகவும் ஆசை கொண்டவர்கள். இந்த நபர்கள் புதிய வாய்ப்புகள் மற்றும் சவால்களை அணுகுகிறார்கள். வலிமையான மனக்குவிப்பு, சிறந்த தலைமை மற்றும் சிறந்த ஏற்பாட்டுத் திறன்களை வெளியிடுகிறார்கள். அவர்கள் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் அவர்களின் பொறுப்பு உணர்வு தெளிவாகக் காணக்கூடியது. Mulank ஒன்று உடையவர்கள் வலுவான தலைமை திறன்களைக் கொண்டுள்ளனர் மற்றும் அவர்கள் எங்கு அதிகாரம் வகிக்க முடியும் என்பதற்கு நல்ல வரவேற்பு அடையுவர். இது ஒரு அமைப்பை நிர்வகிப்பது அல்லது ஒரு ஜனாதிபதியாக அல்லது செயலாளியாக பணியாற்றுவது போன்றது. இராணுவத்தில் அவர்கள் மேஜர் அல்லது அதற்குமேல் உள்ள ரீதிகளில் வளர முடியும். இந்த எண்ணைக் கொண்ட பலர் சிறந்த தொழில்முனைவோர் ஆவார்கள். ஏனெனில் அவர்கள் தங்கள் சொந்த தலைமைக்கு உடன்பட்டு செயல்படுவதில் மகிழ்ச்சி அடைகிறார்கள். இது அவர்களது சுதந்திரமான தன்மைக்கு ஏற்படுகிறது. அவர்கள் அரசு, இராணுவம் அல்லது போலீசில் உள்ள வேலைகளில். அவர்களது கல்வி மற்றும் தலைமை பண்பு காரணமாக வெற்றிபெறுவது போல் தெரிகிறது. இவர்களுக்கு தூய்மையை பேணுவதில் மற்றும் சிக்கல்களை திறம்பட தீர்க்கும் திறன் உள்ளது. இத்தகைய வேலைகள் திருப்திகரமானவை ஆக இருக்கக்கூடும். ஆனால் நீங்கள் வியாபாரம் செய்ய விரும்புகிறீர்கள் எனில், அதை சிக்கலாக கைவிடுங்கள். உங்கள் சொந்த தலைமைக்கேற்ற உள்ளருக்கே வரவேற்பு அளிக்கின்றது. மற்றவர்கள் உங்கள் வேலைக்கான கட்டுப்பாட்டை தவிர்க்கலாம். உங்கள் வியாபார யோசனை பெரியதாகவோ அல்லது சிறியதாகவோ இருக்கலாம். அந்த துளிக்கு குதிக்கவும். உங்கள் திறன்கள் மற்றும் அறிவுகளை உருவாக்கவும். உயர்ந்த இலக்குகளை நோக்கவும். உங்கள் ஆவலுடன் மற்றும் விரைவான முடிவுகளை எடுக்கும்படியான திறனுடன். உங்கள் சொந்த தலைமை வகிப்பது உங்கள் வெற்றியை எந்த துறையிலும் அழைத்து வரும். Mulank ஒன்று இல் பிறந்தவர்களின் கெடுபிடிகளை குறிப்பிடும்போது. அவர்கள் சில நேரங்களில் ஆடம்பரமாகவும் தன்னம்பிக்கையோடு இருக்கலாம் என்பது முக்கியம். அவர்கள் உடல்நிலை மற்றும் மனவிடயம் குறித்தாக மிகுந்த உறுதிப்படுத்தல்கள் செய்தாலும். அதில் கடுமையாகவும் அதிகாரமிக்கவராகவும் இருக்க வாய்ப்பு உண்டு. இது அவர்களால் முறைப்படுத்தப்படும் வேலைக்கு அடிக்கோட்டை மாறுபாடு ஏற்படுத்தலாம். இதனால் அவர்கள் அரசரின் மாதிரி நடத்தப்படுகிறார்கள். இந்த பரிதாபங்களைத் தடுக்க, அவர்களால் இந்த பழக்கத்தை கையாள்வது அவசியம். அவர்கள் பொதுவாக வேலைகளை திறம்பட நிறைவேற்றுகிறார்கள். ஆனால் அவர்களது குழுவினர்கள் மனிதர்களாக இருப்பதற்கான உணர்வுகளை மறந்து விடுகிறார்கள். அவர்களிடம் மிகுந்த ஆற்றல் உள்ளதாலும். மற்றவர்கள் ஒரே மாதிரியான உந்துதல்களை பகிர்ந்துகொள்வதில்லை என்பதாலும். இந்த தற்காலிகத் தொடர் உடல்நிலை ஏற்படும்.
இது அவர்களை மிகுந்த அதிகாரசாலி மற்றும் உடற்கூறியாகக் காட்டுகிறது. இது தவிர்க்கப்பட வேண்டும். மேலும் அவர்கள் தங்கள் மேற்பார்வையாளர்களிடம் arrogantly உள்ளனர். மற்றும் தங்கள் குழுவினரிடம் மரியாதை கோருகிறார்கள். இதனால் ஒரு அழுத்தமான சூழல் உருவாகிறது. அவர்கள் முழுமையாக யோசிக்காமல் விரைவாக முடிவுகளை எடுப்பார்கள். அவர்களின் ஆவியாகக் கொண்டு அது விருப்பத்திற்குரிய நடவடிக்கைகளை உருவாக்கும். அவர்கள் பின்னர் பின்வரும் பிறகு வருத்தப்படும். எனது Mulank ஒன்று என்றால் ஒன்று, பத்து, பத்தொன்பது மற்றும் இருபத்தெட்டு ஆகிய தேதிகள் உங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமானவை. உங்களுக்கு இணைபிரியவாக உள்ள எண்கள் ஒன்று, இரண்டு, மூன்று, ஐந்து மற்றும் ஒன்பது ஆகும். இவ்வாறான எண்களுக்கான மூலாங்க் உடைய நபர்களுடன் கூட்டுறவுகளை உருவாக்குவது பயனுள்ளதாக இருக்கலாம். நிறங்களில் சூரியன் நிறங்கள் மன்னிப்பு, ஆரஞ்சு, தங்கம் மற்றும் பழுப்பு இவை அதிர்ஷ்டமானவை என்று கருதப்படுகிறது. இந்த நிறங்களை அடிக்கடி பயன்படுத்துவதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் நேர்மறை மாற்றங்கள் ஏற்படலாம். குறிப்பாக மன்னிப்பு மிகவும் அதிர்ஷ்டமானது. ஆனால் எண் எட்டு என்பது Mulank ஒன்று இக்காக சிறந்ததாக இல்லை. எட்டு க்கு சமமாகும் தேதிகளில் ஓட்டம் செய்பவர்களுக்கு கவனம் செலுத்துங்கள். இரண்டாயிரத்து பதினைந்து மற்றும் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு போன்ற ஆண்டுகள் எட்டு க்கு சமமாகும். இந்த ஆண்டுகளில் சில விசித்திரமான நிகழ்வுகளை நீங்கள் கவனித்திருக்கலாம். முல்க் எண் ஒன்று உடையவர்கள் சில சுகாதார சவால்களை எதிர்கொள்வர். அவர்கள் தலைவலி மற்றும் மைகிரேன்களை அனுபவிக்க அதிகமாக கவலைக்குரியவர்கள். இது மிகவும் அசௌகரியமாக இருக்கலாம். இதற்கான காரணமாக இதயத்திற்கு ஏற்பட்ட தீவிரம் அதிகமாக இருக்கும். எனவே அவர்கள் தங்கள் இதய சுகாதாரத்தை கவனிக்க வேண்டும். இந்த முல்க் எண் உடையவர்கள் நெருங்கிய தொலைவில் மட்டுமே தெளிவாக பார்க்கும் மயோபியாவால் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதற்கு கூட வெப்பமான காலநிலைகளில் வெப்ப அடித்தலில் உள்ள பாதிப்புகளுக்குள்ளாக இருக்க வாய்ப்பு உள்ளது. காது, மூக்கு மற்றும் தொண்டை தொடர்பான பிரச்சினைகள் கிட்டத்தட்ட நிகழலாம். முல்க் எண் ஒன்று உடையவர்கள் தங்கள் சுகாதாரத்தை கவனமாக கவனித்து. தேவைப்படும் போது மருத்துவ ஆலோசனை பெற வேண்டும். உங்கள் முழு திறனை அடைய முக்கியமான குறிப்பு பங்க்சுவாலிட்டி உடைய பழக்கத்தை உருவாக்குவது ஆகும். சூரியன் தினமும் ஒரே நேரத்தில் எழுந்து மறைந்து போகும் போல். நீங்கள் செய்யும் அனைத்து விஷயங்களுக்கும் நேரத்தில் இருக்க முயல வேண்டும். இந்த கட்டுப்பாடு உங்கள் வாழ்க்கையில் முதல் இடத்தை அடைய உதவும். உங்கள் குடும்பத்தினரும் நண்பர்களும் உங்கள் இலக்குகளை எப்போதும் புரிந்து கொள்ள முடியாது என்பதால். அவர்களுடன் அமைதியான மற்றும் சகிப்புத்தன்மையுடன் தொடர்புகொள்வது முக்கியம். தகவலற்ற அல்லது குறைந்தது என்றால். நீங்கள் சில நேரங்களில் வேகமாக இல்லாதவர்கள் குறித்து வெறுப்பேற்படலாம். ஆனால் இந்த மனப்பானத்தை மாற்ற முயலுங்கள்.
Mulank ஒன்று உடையவர்கள், தலைமையுரிமை என்பது இயற்கையாகவே ஒரு திறமை. தலைமையுரிமைக்கான வாய்ப்புகள் வரும், எனவே நீங்கள் சில நேரங்களில் தகுதி இல்லாதவராக உணர்ந்தாலும், அதற்காக தயார் இருக்க வேண்டும். அரக்க, கோபமான அல்லது இறுக்கமான ஆளுமை கொண்டவர்கள் ஆகாதீர்கள், ஏனெனில் இந்த தன்மைகள் மக்கள் புறக்கணிக்கவும் உதவும். அதன் பதிலாக, மரியாதை மற்றும் நேர்மறை மனப்பானத்தை கவனிக்கவும். இந்த மரியாதைக்குரிய வானொலியுடன், நீங்கள் விரைவில் மரியாதையை பெறுவீர்கள், குறிப்பாக நீங்கள் தலைமையுரிமை வாய்ப்பில் இருக்கும்போது. உங்கள் பயணத்தை கற்றுக்கொள்க, வெற்றி உங்களை இட்ட அன்படும். பில் கேட்ஸ் ஆகத்து இருபத்தெட்டு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தைந்து இல் பிறந்தவர். புலம் business, entrepreneurship, founder of Microsoft. வெற்றி பில் கேட்ஸ் மைக்ரோசாஃப்ட் ஐ இணைத் தொடங்கினார். இது உலகின் மிகப்பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்களில் ஒன்றாக மாறியது. அவரது பார்வை தலைமை, புதிய யோசனைகள் மற்றும் போட்டியாளர் ஆவியம் ஆகியவை Mulank ஒன்று பண்புகளை உடையவையாக அமைந்துள்ளன. இது அவரை தொழில்நுட்ப பேரரசு கட்டும் வகையில் உதவியது. அவரது வலியமான தனிப்பட்ட உணர்வு மற்றும் முன்னணி வழிகாட்டுவதற்கான திறன், அவரை உலகளாவிய தொழில் மைதீப்பர் ஆக்கியது. இந்திரா காந்தி நவம்பர் பத்தொன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழு அன்று பிறந்தவர். புலம் பாலிடிக்ஸ் இந்தியாவின் முதல் பெண்மணி பிரதமர். வெற்றி இந்தியாவின் முதல் மற்றும் இதுவரை ஒரே பெண்மணி பிரதமர் என்ற பெருமை கொண்ட இந்தியா காந்தி. அவர் திடமான தலைமை மற்றும் அதிகாரமான பாணியினால் அறியப்பட்டவர். மேலும் அவரது Mulank ஒன்று இன் தலைமைத்துவத்தின் குணங்களை வெளிப்படுத்தினார். வங்கிகள் தேசியமயமாக்குதல் மற்றும் கிரீன் புரட்சி போன்ற டா டன் மான முடிவுகளை எடுத்ததைக் கொண்டு, அவர் தனது சக்திவாய்ந்த மற்றும் சுயமாக கண்ணோட்டத்தை காட்டினார். இந்திய அரசியலுக்கு அவர் நீண்டகால விளைவுகளை உருவாக்கினார். முகேஷ் அம்பானி ஏப்ரல் பத்தொன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தேழு இல் பிறந்தவர். புலம் பிசினஸ் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் இன் தலைவர். வெற்றி உலகின் ரிச்சஸ்ட் மென் இல் ஒருவர் எனும் முகேஷ் அம்பானி, பெட்ரோகெமிக்கல்கள், பிரைபரிதி, டெல்காம் மற்றும் ரீட்டெயில் போன்ற துறைகளை உள்ளடக்கிய ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் இன் தலைவர் ஆவார். அவரது தொழில்முனைவோராகிய மனப்பான்மை, ஆசை மற்றும் தலைமைக் குறைமைகள், ரிலையன்ஸ் ஐ உலகளாவிய ஆற்றல்மிக்க நிறுவனமாக உருவாக்கும் வழியாக இருந்துள்ளது. முகேஷ் அம்பானியின் பெரிய அளவிலான திட்டங்களை காணும் மற்றும் செயல்படுத்தும் திறன், Mulank ஒன்று இன் தலைமைக் குறிமுறைகளின் அடையாளமாகும். எலோன் மஸ்க் ஜூன் இருபத்தெட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்று பிறந்தவர். புலம் Entrepreneurship, Technology, SpaceX, Tesla, X முந்தைய ட்விட்டர் இன் சிஇஓ. வெற்றி எலோன் மஸ்க் பல தொழில்களில் புரட்சியை ஏற்படுத்திய முன்னோடியான தலைவராகவும், எலெக்ட்ரிக் வாகனங்கள், விண்வெளி ஆராய்ச்சி மற்றும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் ஆகியவற்றில் தனிப்பட்ட முன்னணி படைத்தவர்.
ஸ்பேஸ் எக்ஸ் மற்றும் டெஸ்லா போன்ற நிறுவனங்களின் நிறுவனர் மற்றும் சிஇஓ ஆக, மஸ்க் Mulank ஒன்று இன் பண்புகளை, எனவே தலைமை, புதுமை மற்றும் ஆட்சியையும் வழங்குகிறார். அவர் எதிர்காலத்தில் நோக்கிய அணுகுமுறையும், எல்லைகளை தள்ளுவதற்கான திறமையும், இன்று தொழில்நுட்பம் மற்றும் வணிகத்தில் மிகவும் பிரபலமான நபர்களில் ஒருவராகவும் ஆக்கியுள்ளன. சர் ரதன் டாடா பிறந்த தேதி டிசம்பர் இருபத்தெட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தேழு. விவசாயம் மற்றும் சமூக சேவை முன்னாள் டாடா குழுமத்திற்கான தலைவர். வெற்றி சர் ரதன் டாடா உலகளாவிய அளவில் அங்கீகாரம் பெற்ற ஒரு தொழில் தலைவராகவும். மனிதாபிமானியுமான இவர் டாடா குழுமத்தை உலகளாவிய சிறப்பிற்கு வழிநடத்தினார். அவரது சிந்தனையுடனான தலைமைத்துவத்தின் கீழ் டாடா குழுமம் ஜாகுவார் லேண்டோவர் மற்றும் கொரஸ் ஸ்டீல் போன்ற முக்கிய வாங்குதல்களுடன் சர்வதேச சந்தைகளில் விரிவடைந்தது. அவரது ஒழுங்குமுறை தலைமைத்துவம், அதிகம் விருப்பம் மற்றும் உறுதியான நெறிமுறைகள், சூரியன் ஆட்சி செய்யும் Mulank ஒன்று என்பதற்கான பாரம்பரியமான பண்புகள் ஆகும். டாடா நம்பிக்கைகள் மூலம் சமூக பொறுப்பு திட்டங்களில் மற்றும் மனிதாபிமானத்தில் தனது கடமை, அவரது தலைமைத்துவத்தையும் மனிதநேயக் கொள்கைகளையும் மேலும் வலியுறுத்துகிறது. இந்த புகழ்பெற்ற முறைமைகளின் மக்கள் உரிமையாளர்கள், Mulank ஒன்று நபர்கள் தங்கள் ஆளுமை தன்மைகளை பயன்படுத்தி, ரிமார்க்கபிள் வெற்றிகளை அடைந்ததை பதிவு செய்கின்றனர். மாதத்தின் முதலாம் தேதி பிறந்தவர்கள் வலுவான சக்தியால் நிரம்பியவர்கள். மற்றும் இவர்கள் யோசனை, உற்சாகம், சுயாதீனம் மற்றும் பகுப்பாய்வு திறன்கள் போன்ற பண்புகளை உடையவர்கள். அவர்கள் பலவீனம் ஆகிய தோன்றுவதால் தங்கள் உணர்வுகளை மறைக்க விரும்புகிறார்கள். இயற்கை தலைவர்களாக தங்கள் திறன்களை வெளிப்படுத்தும் வாய்ப்புகளைப் பெற்றால், அவர்கள் அதிகம் வெற்றி பெறுகிறார்கள். இந்தவர்கள் பொதுவாக கட்டுப்பாட்டை பிடித்து, மற்றவர்களை முன்னேற்றுவதில் மகிழ்ச்சி அடைகிறார்கள். இது அவர்களை தங்கள் திறன்கள் மற்றும் நம்பிக்கையை காட்டும் பகுதிகளுக்கு ஏற்றவர்களாக மாற்றுகிறது. மொத்தமாக, இவர்களின் வலுவான பண்புகள் பல்வேறு சூழ்நிலைகளில் வெற்றியடைய உதவுகின்றன. பத்தாம் தேதி பிறந்தவர்கள் நேர்மறை, உறுதியான மற்றும் படைப்பாற்றலானவர்கள் என அழைக்கப்படுகிறார்கள். அவர்கள் தங்களின் மற்றும் அவர்களது யோசனைகளின் விளம்பரத்தை வெளியிடும் திறமை கொண்டவராகவும், பிறருடன் எளிதில் இணைவது அவர்களுக்கு சாத்தியமாகும். இந்த நபர்கள் ஒரே நேரத்தில் பல பணிகளை கையாள முடியும் மற்றும் ஓய்வெடுக்கவும் பிரவேசிக்கவும் ஊக்கம் தேவைப்படுகிறது. அவர்கள் சுயவிவசாயிகள், முன் நின்றவர்கள் மற்றும் உறுதியாக உள்ளவர்கள். இது அவர்களை தங்கள் குறிக்கோள்களில் வெற்றியடைய உதவுகிறது. ஆனால் அவர்கள் பொதுவாக தங்கள் உண்மையான உணர்வுகளை தங்களை தனிப்பட்டதாக வைத்திருக்க விரும்புகிறார்கள். பத்தொன்பதாம் நாளில் பிறந்தவர்கள் பொறுப்பான, கனவுகளுடன் கூடிய மற்றும் ஆண்குள் வாய்ந்தவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு பெரிய கனவுகள் இருக்கின்றன, மேலும் அவற்றை படைய கடுமையாக உழைக்கிறார்கள். இருப்பினும், அவர்களின் உணர்வுகள் சில சமயங்களில் தடையாக நிற்கக்கூடும். அதனால் அவர்கள் உணர்வுகளை அடிப்படையாகக் கொண்டு தீர்மானங்களை எடுக்கலாம்.
இவர்கள் பலவகை பணிகளில் ஈடுபடவல்லவர்களாக உள்ளனர் மற்றும் தனியாக வேலை செய்ய விரும்புகின்றனர். பிறரால் குறைந்த அளவு இடையூறுகளை விரும்புகிறார்கள். அவர்கள் மிகவும் உற்சாகமாகவும் தங்களின் பணிகளை முடிக்க நீண்ட நேரம் வேலை செய்வதாகவும் இருக்கின்றனர். மொத்தத்தில் அவர்களது உறுதியும் சக்தியான உழைப்பு திறனும் அவர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி காண உதவுகிறது. மாதத்தின் இருபத்தெட்டாம் தேதி பிறந்தவர்கள் வெப்பமான இதயமுள்ளவர்கள் மற்றும் தங்களுடைய சுதந்திரத்தை விரும்புகிறார்கள். அவர்கள் தங்களுக்கே உரிய முடிவுகளை எடுக்க விரும்புகிறார்கள் மற்றும் எப்போது வேண்டுமானாலும் அவர்களை சொல்லி நடத்தப்படும் என்பதை விரும்பமாட்டார்கள். இந்த இண்டிவிஜுவல்ஸ் தங்களுடைய தனித்துவமான பாதையை தொடர்ச்சியாக செல்லுவதற்கான சுதந்திரத்தை பெற்றால் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் வாழ்க்கையை கட்டுப்படுத்துவதில் ஆர்வமாக இருக்கிறார்கள் மற்றும் எந்தவொரு கட்டுப்பாடுகளும் இல்லாமல் தங்கள் படைப்பாற்றல் மற்றும் எண்ணங்களை வெளிப்படுத்தக்கூடிய சூழ்நிலைகளை தேடுகிறார்கள். அவர்களின் அன்புள்ள குணம் அவர்களை கவனிக்கக்கூடிய நண்பர்கள் மற்றும் துணைவர்களாக மாற்றுகிறது. ஆனால் அவர்களுடைய சுதந்திரத்தை விரும்பும் தன்மை அவர்களை தனிப்பட்ட இடம் மற்றும் சுயாதீனத்தை மதிக்கவிடுகிறது. இந்த Mulank ஒன்று பற்றிய வீடியோவை பார்க்க ஸ்பாசிபோ. நீங்கள் இதை பார்வையிடுவதில் உங்களுக்கு தகவலளிப்பு அடைந்தது என்று நாங்கள் நம்புகிறோம். முதலாம், பத்தாம், பத்தொன்பதாம் அல்லது இருபத்தெட்டாம் நாளில் பிறந்தால் விவாதிக்கப்பட்ட குணங்களை நீங்கள் தொடர்புபடுத்த முடியும். உங்களிடம் ஏதேனும் கேள்விகள் அல்லது எண்ணங்கள் இருந்தால் கீழே ஒரு காமெண்டை விடுங்கள். நாங்கள் உதவிக்கருவியாக இருக்கிறோம். அந்த முகமாக நமக்கு மேலும் தகவலளிக்கும் வீடியோக்களுக்காக NumeroGuru யூடியூப் சேனலை லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இன்று இதுவே. அடுத்த வீடியோவில் Mulank இரண்டு ஐ ஆராய்வோம். அந்த வரையில் நீங்கள் ஒரு அற்புதமான நாளை கழிக்கவும்.